நீங்க தவறா விளங்கிக் கொள்ளாதீங்க.
Do not mistake me.
ரோமர் முதலாம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
Romans 1:21,
தேவனை அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமலும்
having known the Lord God, since they are not glorified God,
அவர்கள் ஸ்தோத்தரியாமலும் இருந்ததினாலே
neither were they thankful.
அவர்களுடைய இருதயம் என்னாச்சு?
What about the heart?
இருதயம் இருள் அடைந்தது.
Their heart was darkened.
நல்லா கவனிங்க, இருதயம் இருள் அடைந்தது.
It is a heart that was darkened.
இருள் அடைந்ததினால நடந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சுபாவத்துக்கு விரோதமாக காம விகாரமாக மாற்றினார்கள்.
Since it was darkened,
எப்போது கேட்டீங்கன்னா, இருதயம் darkness,
nature went against nature, you know when? It's the darkness in the heart.
இருதயத்தில் டார்க்னஸ் வந்தபோது தேவன் கணவன் மனைவிக்குள்ளே அன்பு கூறும்படி வைக்கப்பட்ட ஒன்று காம விகாரம் மாறிச்சு,
When darkness came in the heart, so love that was kept between husband and wife turned
விரகதாபமாய் மாறிச்சு.
to a worldly matter.
எப்பொழுது? எப்பொழுது?
You know when?
இருதயம், Heart, Heart ஒழுங்கா இருக்குமானால், இருதயம் சுத்தமா இருக்குமானால் அது எல்லாரையும் நேசிக்கும்.
It's a heart. It's a heart. If the heart is proper, if the heart is clean, it would love all.
அது உள்ளத்திலிருந்து அன்பு மட்டும்தான் வரும்.
Only love alone would proceed from the heart.
எல்லாரையும் நேசிக்கும்.
That would love everyone.
அதனுடைய உள்ளத்திலிருந்து அன்பை தவிர வேற ஒண்ணு வராது.
Nothing else apart from love that would come.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
எனக்கு அருமையான கர்த்தருடையவர்களே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை ஆண்டு கொள்ள வேண்டும்.
My dear children of God, may the Holy Spirit take control of our hearts.
ஆண்டவரே, எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை தார்.
Lord, I need a clean heart.
ஆகையினாலே தான் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு விலகி ஓடி
2 Timothy 2:22, you have to flee from the lust that is there in the camp.
சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவுடனே நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம் அடையும்படி நாடு.
So seek ye for righteousness, peace, and love.
பாலியத்துக்குரிய இச்சை இருக்கு.
There is a lust that is there in the camp.
யாருக்கு இருக்கு? எல்லாருக்கும் இருக்கு.
Everyone has that.
ஒரு சரீரம்னு இருந்ததுன்னா அதற்கு வாலிபத்திலே ஒரு இச்சை இருக்கிறது.
If there is a body, there is lust when being young.
அதுக்கு விலகி ஓடிடு.
So run away.
விலகி ஓடுறது மாத்திரம் இல்ல, என்ன செய்யணும் தெரியுமா?
Not only run away from it, what you ought to do.
சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்றான்.
So with a clean heart, with a pure heart, call upon the Lord God.
அவங்ககிட்ட சேர்ந்துக்க, அவங்ககிட்ட சேர்ந்துக்க, அவங்ககிட்ட சேர்ந்துட்டு என்ன தேடு?
So join along with them. What do you do?
அன்பு,
Start loving.
விசுவாசம்.
Faith.
அப்ப நான் சொல்லுவேன், தொழுகை நம்ம எங்க நடத்தணும்?
Where worship comes from.
ஆராதனை நம்ம எங்க நடத்தணும்
What about worship? Where would it lead us?
சொல்லுங்க?
உண்மையான ஆராதனை எங்க நடத்தணும் தெரியுமா?
You know what about the true worship? Where would it lead you?
ஆ? அன்புக்கு நடத்தணும்.
It would lead you to love.
தப்பா நினைச்சுக்காதீங்க.
But do not mistake me.
அன்புக்கு நடத்தணும்னா ஜோடி சேர்க்கறதுக்கு இல்ல.
<laughs> Not to join together.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்வார்களானால்,
If you worship God with a pure heart,
அவங்களோட சேர்ந்தியனா அன்பு, விசுவாசம், சமாதானம் அடையும்படி நாடு.
if you join along with them, love, faith, peace, seek ye to do all this.
அப்ப அன்பு எங்க கிடைக்கும்
So where would you get love?
சொல்லுங்க?
Where would you get love?
சமாதானம் எங்க கிடைக்கும்?
Where would you get peace?
விசுவாசம் எங்க கிடைக்கும்?
What about faith?
தொழுது கொள்ளுகிற இடத்துல இல்ல,
Not those who worship.
ஆராதிக்கிற இடத்துல இல்ல, நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் அடிச்சு நல்ல நல்ல குதியாட்டம் போடுற இடத்துல இல்ல.
Not because you pray over. Not because you play the instrument and dance about.
தேவனை ஆராதிக்கிறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவையில்லை, இருதயம் தேவை.
Instrument is not needed to worship God.
Holy heart, சுத்த இருதயத்தோட தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது.
You need a pure and a holy heart. There is a group that seeks God with a pure heart.
அந்த கூட்டத்தோட போய் சேர்ந்துக்க.
If you go and join with that group,
நீ ஒரு நாளிலே பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ சிக்கி இருந்தவன்,
one day you were snared with the lust of the camp.
அந்த சுத்த இருதயத்தோடு இருக்கிறவர்களை சேர்ந்து கொள்.